வீட்டில் தேங்காய் நிறையா இருந்தது. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு sweet தான் ஞாபகம் வந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா திரட்டுப்பால் தான். இதுலேருந்து ஒரு 3 தேங்காய் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் வந்து நல்லா நெத்து காயாக இருக்கணும், எலசாக பார்த்து எடுக்க வேணாம். நெத்து தேங்காவாக எடுத்துக்கிட்டு அதை திருவி வச்சுக்கோங்க. நெய் வந்து தேவையான அளவு வச்சுங்க. பாசிப்பருப்பு வந்து 3 தேங்காய்க்கு 100 கிராம், முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நெய் விட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி வறுத்து எடுத்த அதே பாத்திரத்தில் நீங்கள் இது பாசிப்பருப்பையும் போட்டு வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க வறுக்க வேணாம், லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ பாசிப்பருப்பையும் வறுத்த பாசிப்பருப்பையும் ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் பவுடர் வச்சுருந்தீங்கன்னா கூட கடைசியாக போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் வச்சுருக்கேன், அதையும் போட்டு மிக்ஸியில் பவுடர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போடுங்க. தேங்காயில் வந்து தண்ணி விட்டு அரைங்க. தண்ணி விட்டு அரைக்கிறதுக்கு பதிலாக இளநீ விட்டு அரைச்சாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக வேணாம். இதை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு அந்த அரைச்சி கரைச்சி வச்சுருந்தோம்ல அதை போட்டு நல்லா கிண்டுங்க. அப்பப்போ நெய் விட்டு கிண்டி விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா தேங்காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரை போட போகிறோம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட போகிறேன். அதனால பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாது. இந்த நாட்டு சர்க்கரையில் அப்படியே எடுத்து போட வேண்டியதான். உங்களுக்கு இனிப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் ஜீனி சேர்த்துக்கலாம். நல்லா இதுமாரி பபுள்ஸாக வந்தோடனே நீங்கள் நாட்டு சர்க்கரையை அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. கொட்டி விட்டு நெய் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 நீங்கள் நல்லா திரட்டி பால் நல்லா திரண்டு வர வரையும் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா திரட்டி பால் ரெடி ஆகிடும். அப்புறமா தாளித்து வச்ச முந்திரியும் அதில் போட்டிங்கன்னா சுவையான திரட்டி பால் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸி தான், இதில் எந்த பக்குவமும் தேவையில்லை. ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். அது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.